அடுத்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம்.
சட்டமன்ற பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழே காலையில் சரியாக எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கோருவது குறித்து ஒரு கடிதம் எங்களுடைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் சார்பில் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களிடத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டது. அது குறித்து இந்த அவையிலே நேரமில்லா நேரத்தில் அதை விவாதிக்க வேண்டும் என்று அவருடைய பேரவைத் தலைவருடைய அறையிலே நாங்கள் வலியுறுத்தினோம். அது குறித்து நான் பரிசீலிக்கிறேன், பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆகவே சட்டப்பேரவையிலே கேள்வி நேரம் முடிகின்ற வரை நாங்கள் அனைவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்து மாண்புமிகு பேரவைத் தலைவரிடத்திலே பல முறை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேரமில்லா நேரத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கேள்வி எழுப்புகிற போது பல்வேறு காரணங்களை சொல்லி அவர் தட்டி கழிப்பதிலே தான் அக்கறை செலுத்துகிறாரே தவிர பிரதான எதிர்க்கட்சி விவாதிப்பதற்கு அவர் வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை. அதை அங்கே அவையிலே நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று பேரவை தலைவருடைய கவனத்திலே பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு, அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இல்லங்கள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பிந்திய மேல் விசாரணையும் நடத்தி பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விளக்கமான செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளது. எனவே.
சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக வெளிநடப்பு செய்த பின் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுக சார்பாக அதனை பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்.
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.